வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தை விட்டுவிடுமாறு அனுர அரசிடம் கோரிக்கை. பிரதமர் ஹரிணி பெயரில் முன்னெடுக்கப்படும் கிரிப்டோ நாணய வணிகங்கள் தொடர்பில் எச்சரிக்கை. மனநோயாளியான பெண்ணொருவரை பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்திய சந்தேக நபர் கைது. மழையுடனான வானிலை தொடர்பில் மீனவர்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். சாகல ரத்நாயக்கவின் வீட்டில் தேசபந்து தென்னக்கோன் மறைந்திருந்ததாக தகவல். சட்டவிரோதமான முறையில் சிகரெட்டுகளை கொண்டு வந்த தொழிலதிபர் உட்பட மேலும் இருவர் கைது. பெண் வைத்தியர் ஒருவர் கத்தி முனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் தொடர் விசாரணை. இலங்கையில் முதன் முறையாக இலத்திரனியல் முறையில் வாக்களிப்பு. தாயாரை மண்வெட்டியால் தாக்கி எரித்து கொலை செய்த மகன், மகள், மருமகள் ஆகியோர் கைது. 400க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் பயணித்த புகையிரதம் கடத்தப்பட்டுள்ளது. தம்பக்கல்ல போலீஸ் பிரிவின் கொலன்ஹந்தபிட்டிய பகுதியில் உள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கொலன்ஹந்தபிட்டிய தம்பக்கல்ல பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடையவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் மண்வெட்டியினால் அடித்து பின்னர் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கொலை தொடர்பாக உயிரிழந்த பெண்ணின் 35 வயதுடைய மகன், 30 வயதுடைய மகள் மற்றும் 34 வயதுடைய மருமகள் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் மொனராகலை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தபால் வாக்களிப்பிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் அரசு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் சான்றளிக்கும் அதிகாரிகள் மூலம் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி பகுதிக்கான மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். வேட்புமனு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ள 336 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான தேர்தலில் போட்டியிடும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளின் நியமன கடிதங்களை மார்ச் மாதம் 14ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு முன்னர் ஒவ்வொரு உள்ளூராட்சி நிறுவனங்களின் தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கிடையே எதிர்வரும் மார்ச் மாதம் 13ஆம் தேதி போயா தினமாக இருந்தாலும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைமை அலுவலகம் மற்றும் அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலகங்களும் திறந்திருக்கும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இலங்கையில் முதன்முறையாக இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரத்தின் ஊடாக வாக்களிப்பு மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த முயற்சியினை வவுனியா பாடசாலை மாணவர் ஒருவர் செய்து முடித்துள்ளார். வவுனியா விபுலானந்த கல்லூரியில் நேற்று இடம்பெற்ற மாணவர் நாடாளுமன்ற தேர்தலுக்கே இலத்திரனியல் முறையில் வாக்களிப்பு இடம்பெற்றுள்ளது. பாடசாலை மட்டத்தில் மாணவர் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் வவுனியா விபுலானந்த கல்லூரி மாணவன் கபிலாஷால் அண்மையில் புத்தாக்க போட்டிக்காக கண்டுபிடிக்கப்பட்டு தேசிய மட்டத்தில் முதலிடம் பெற்ற இலத்திரனியல் முறையிலான வாக்களிப்பு இயந்திரத்தை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டது.
மாணவனால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரம் இலங்கையின் முதன் முறையாக ஒரு தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை தேர்தல் முறையில் கடதாசி பாவனை இல்லாது இலத்திரனியல் வாக்களிப்பு முறைமையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கோடு குறித்த மாணவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இப்பொறிமுறை முதன் முறையாக மாணவர் நாடாளுமன்றத்திற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவ் ஆரம்ப நிகழ்வில் வவுனியா உதவி தேர்தல் ஆணையாளர் அமல்ராஜ், வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் முகுந்தன், பாடசாலை அதிபர், அயல் பாடசாலை அதிபர்கள், கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் முன்னிலையில் வாக்களிப்பு முறை இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் வாக்களிப்பு இடம்பெற்ற குறுகிய நேரத்திற்குள் முடிவுகள் வெளியிடப்பட்டிருந்தமையும் விசேட அம்சமாகும். சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று காலை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் துணை இயக்குநர் உள்ளிட்ட மருத்துவ குழுவுடன் சிறப்பு கூட்டத்தை நடத்தியுள்ளார். இச்சந்திப்பின் போது மருத்துவமனையில் பெண் வைத்தியர் ஒருவர் மீதான பாலியல் வன்புணர்வு தொடர்பிலும் அமைச்சர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் விடயம் தொடர்பில் கேட்டறிந்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் 32 வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்தி முனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கிரிபாண்டலகே நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற கல்நேவ நவநகர பகுதியைச் சேர்ந்தவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் பிறிதொரு வழக்கு தொடர்பில் விளக்கமறியலில் இருந்து விடுதலை பெற்றுள்ளார். 34 வயதுடைய சந்தேக நபர் இராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர் என்பதுடன் கல்நேவ விசேட போலீஸ் குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வைத்தியரை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய பின்னர் அவரது 2 கையடக்க தொலைபேசிகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். எனினும் காணாமற் போன கை தொலைபேசியின் இருப்பிடம் குறித்து கிடைத்த சமிக்ஞைகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது அவுகன ரயில் நிலையம் அருகே கையடக்க தொலைபேசி சமிக்ஞைகள் இல்லாமையினால் அப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ந்து கல்நேவ போலீஸ் விசேட குழுவினர் கல்நேவ எலப்பத்துகம பகுதியில் மறைந்திருந்த சந்தேக நபரை கைது செய்தனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வரும் 32 வயதுடைய பெண் வைத்தியர் ஒருவரே நேற்றிரவு கத்தி முனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த சந்தேக நபர் பெண் வைத்தியரின் கைகளை கட்டி கண்களை கட்டி கொடூரமான முறையில் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடங்கிய வேலை நிறுத்தம் நாளை காலை 8 மணி வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சருடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் சுகத் சுகததாச இதனை தெரிவித்தார். இன்று காலை 8 மணி முதல் நாளை காலை 8 மணி வரை அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாகவும் குறித்த வேலை நிறுத்தம் நாளை காலை 8 மணிக்கு முடிவடையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற விடயங்கள் மீண்டும் நடக்காமல் இருப்பதை உறுதி செய்வதில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் உறுதியாக உள்ளதாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சார்பாக இதை வன்மையாக கண்டிப்பதாகவும் மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் சுகத் சுகததாச தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரி ஒருவர் மற்றும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை நாட்டிற்குள் கொண்டு வந்து விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயற்சித்த போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிகரெட்டுகளை நாட்டிற்கு கொண்டு வந்த பிரபல தொழிலதிபரும் அவரது உதவியாளரும் துபாயில் இருந்து பிளை துபாய் விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்தனர். சந்தேக நபர்கள் 5 சூட்கேஸ்களை கொண்டு வந்ததாகவும் அவற்றில் 60,000 வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் அடங்கிய 300 சிகரெட் அட்டை பெட்டிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிகரெட் கையிருப்பின் மதிப்பு 9 மில்லியன் ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரும் கம்பளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக்கவின் வீட்டில் போலீசார் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மறைந்திருக்க கூடும் என்ற சந்தேகத்தில் இச்சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சாகல ரட்நாயக்கவின் மாத்தறை மொரவக்க பகுதியில் அமைந்துள்ள வீட்டில் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் குறித்த வீட்டை போலீசார் தீவிரமாக சோதனையிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இச்சோதனையின் போது தேசபந்து தென்னக்கோன் அவ்விடத்தில் இருக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டை பரிசோதனை செய்ய தம்மிடம் அனுமதி கோரியதாகவும் அதற்கு தாம் அனுமதி வழங்கியதாகவும் முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை கண்ட இடத்தில் கைது செய்வதற்கு பிடிவிராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதிலும் உள்ள 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 42 நீர்த்தேக்கங்கள் பலத்த மழை காரணமாக நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் 7, அனுராதபுரத்தில் 6, பதுளையில் 5, பொலனறுவையில் 3 மற்றும் திருகோணமலையில் 3 நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிகின்றன. இதேவேளை மின்னேரியா, கவுடுல்ல, கந்தலாய், ராஜாங்கனை, லுணுகம்வெஹர, சேனநாயக்க சமுத்திரம் மற்றும் பராக்கிரம சமுத்திரம் ஆகியவை நீர் நிரம்பி வழியும் நீர்த்தேக்கங்களில் முக்கியமானவை எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நீர் நிரம்பி வழிந்தாலும் நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர் சேமிப்பு திறனில் 93% தக்க வைத்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் அறிவித்துள்ளார். இதனிடையே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீனவர்கள் எதிர்வரும் 13ஆம் தேதிக்கு பின்னர் அவதானத்துடன் கடலுக்கு செல்ல முடியும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தனது பிரத்யேக வகுப்புகளுக்கு சென்ற மாணவர்களை தாக்கிய தனியார் வகுப்பு ஆசிரியரின் விசாரணைக்கு உதவ விரும்பும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தமக்கு தகவல் வழங்க முடியும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை அறிவித்துள்ளது. 1929 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக அறிவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியருக்கு வெளிநாட்டு பயணத்தடை நேற்று விதிக்கப்பட்டது. குறித்த ஆசிரியர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனிப்பட்ட விடயம் தொடர்பில் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் எதிர்வரும் 19ஆம் தேதி அதிகார சபையின் முன் முன்னிலைப்படுத்தப்படுவார் எனவும் அவரது சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார்.
லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையில் சிறுநீரக அறுவை சிகிச்சைக்கு பின்னர் 3 வயது சிறுமி ஹாம்தி ஃபஸ்லியின் மரணம் என்பது மருத்துவர் அல்லது மருத்துவமனை ஊழியர்களின் அலட்சியத்தினால் செய்யப்பட்ட குற்றம் என்பதற்கான சான்றுகள் இருந்தால் சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் நிறுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனுவெல குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டுள்ளார். சிறுமியின் நீதிமன்ற பிந்தைய பிரேத பரிசோதனை சாட்சிய பரிசோதனையின் தீர்ப்பை அறிவிக்கும் போதே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். ஒரு சிறுநீரகம் செயலிழந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தை சிறுநீரகம் அகற்றப்பட்ட பின்னர் உடலில் சிறுநீர் மற்றும் திரவங்கள் குவிந்தமையினால் ஏற்பட்ட அதிர்ச்சியில் இறந்து விட்டதாக தொடர்புடைய தீர்ப்பை வழங்கும் போதே நீதவான் இதனை சுட்டிக்காட்டினார். பிரேத பரிசோதனை அறிக்கை அறிவிக்கப்பட்ட பின்னர் சிறுமியின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த 37 வயதுடைய பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியசாலை தரப்பினர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தெல்லிப்பளை போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வைத்தியசாலையில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்த 36 வயதுடைய நபரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண் வைத்திய பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் ஏனைய இலங்கை பிரபலங்களின் பெயர்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் மோசடியான முறையில் கிரிப்டோ நாணய வணிகங்கள் விளம்பரப்படுத்தப்படுவதாக பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது. லிதுவேனியாவில் இருந்து செயற்படும் இம்மோசடி கணக்குகள் மூலம் இந்த விளம்பரங்கள் ஃபேஸ்புக் பயனர்களை குறிவைத்து தீவிரமாக செயற்படுத்தப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பிரபலங்களின் ஒப்புதல் இருப்பதாக பொய்யாக கூறி கிரிப்டோ நாணய முதலீடுகளை விளம்பரப்படுத்தும் ஆன்லைன் விளம்பரங்கள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக செயற்பட வேண்டும் எனவும் பிரதமர் அலுவலகம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எந்த அரசாங்க அதிகாரியோ அல்லது அமைச்சகமோ எந்த கிரிப்டோ நாணய முதலீட்டு திட்டத்தையும் அங்கீகரிக்கவில்லை. புகார்கள் மற்றும் அகற்றுதல் கோரிக்கைகள் இருந்த போதிலும் இந்த மோசடிகள் சமூக ஊடக தளங்களில் தொடர்ந்தும் காணப்படுவதாக பிரதமர் அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இம்மோசடி வணிகங்கள் பரவுவதை தடுக்கவும் இலங்கை பயனர்களை நிதி மோசடிகளில் இருந்து பாதுகாக்கவும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஃபேஸ்புக் தாய் நிறுவனமான மெட்டா நிறுவனத்தை பிரதமர் அலுவலகம் வலியுறுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆக்கிரமிப்பதை தவிர்க்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த தேர்தலில் மக்கள் ஏமாற்றப்பட்டு வாக்களிக்கப்பட்டதற்கு எதிராக இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் பதிலளிக்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். உகண்டாவில் பணம் இருப்பதாகவும் அந்நாட்டிலிருந்து டாலர்களை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்வதாகவும் கூறிய குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் பொய்யானவை என்பது நிரூபிக்கப்பட்டு வருகின்றது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆக்கிரமிப்பதை தவிர்க்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வதாகவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர விவாகரத்து செய்ய உள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நீண்ட சிந்தனை மற்றும் ஆழ்ந்த யோசனைக்கு பின்னர் ஹிருணிகாவும் தானும் திருமணத்திலிருந்து பிரிந்து விடுபட தீர்மானித்துள்ளதாக, இத்தீர்மானம் பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலுடன் எடுக்கப்பட்டதாகவும் ஹிருணிகாவின் கணவர் தெரிவித்துள்ளார். சுமார் 10 வருடங்களாக தம்பதிகளாக வாழ்ந்த ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் அவரது கணவரும் விவாகரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளமை இதன் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாட்டில் சுமார் 400க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்ற ரயிலை மறித்த தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திய நிலையில் 182 பேரை பணைய கைதிகளாக வைத்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை அந்நாட்டு பாதுகாப்பு படையைச் சேர்ந்த சுமார் 20 பேரை தீவிரவாதிகள் கொலை செய்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவில் இருந்து 400க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவில் இருந்து 400க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் பயணித்த ரயில் ஒன்றே இவ்வாறு தீவிரவாதிகளின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது பாதுகாப்பு படையைச் சேர்ந்த சுமார் 20 பேரை கொலை செய்துள்ள தீவிரவாத அமைப்பு தம்வசம் 182 பேர் பணைய கைதிகளாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. பாதுகாப்பு படை அதிகாரிகள் தங்களை நெருங்கினால் பணைய கைதிகள் அனைவரையும் கொல்வதாக குறித்த குழு மிரட்டல் விடுத்துள்ளது. தம்மை தரை வழியாக இராணுவம் நெருங்க முடியாத சூழல் நிலவுவதாக பலூச் தீவிரவாத அமைப்பு அறிவித்துள்ளதுடன் அந்த அளவிற்கு தமது தரப்பில் இருந்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளது. தொடர்ந்தும் தம் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டால் பணைய கைதிகளையும் கொலை செய்து விடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.